12. கிறிஸ்து இயேசுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதுள்ளவர்கள் எல்லாரும் துன்பப்படுவாங்களாம். மனசு இருந்தா கூட போதுங்க, துன்பப்படுவேன்னு சொல்லப்பட்டிருக்குது. நீ பக்தியா நடக்கணும்னு ஆசைப்படுவ, கர்த்தருக்குள்ள இன்னும் இன்ன விட முன்ன விட கொஞ்சம் நல்லா ஃபெய்த்ஃபுல்லா ஜீவிக்கணும்னு ஆசைப்படலாம். உடனே துன்பம் உனக்கு வரும், பிரச்சனை வரும். ஏன்னா இதுதான் கிறிஸ்துவனுடைய வழி. இதுதான் நீ புரிஞ்சு கொள்ளணும். இடுக்கமான வாசல், நெருக்கமான வாசல், இதுதான் கிறிஸ்துவனுடைய வழி. அப்ப இந்த வழியில நீ கிறிஸ்துவிட்ட கேளு, வியாதிக்காக கேளு, பிரச்சனைக்காக கேளு, கேட்டு சுகம் கிடைக்கலனாக்கா அனுபவிக்க கத்துக்கோ. இதாங்க கிறிஸ்துவனுடைய வழி. கர்த்தாவே, நான் கேட்டேன், நீ சுகம் தரத்துக்கு உனக்கு இஷ்டம் இல்லை, ஆனா இதோட தான் நான் வாழணும்ன்றது உனக்கு சித்தமானா சகிக்கும் பலத்தை எனக்கு தாரும், சகிக்கும் எனக்கு பலத்தை எனக்கு தாரும். இதாங்க உண்மையான விசுவாசனுடைய ஒரு ஜெபம். ஆனா நீங்க இப்ப இன்னைக்கு அநேக பேரு மற்ற இடங்களுக்கு போறனுடைய நோக்கம் என்ன? இயேசுவிடத்துல ஜெபம் பண்ண கிடைக்கல, ஆகவே அங்க சொன்னாங்க இங்க சொன்னாங்க. கர்த்தருடைய பிள்ளைங்க எப்பவுமே அங்க போக கூடாது. இயேசுவோடு மாத்திரமே நீ ஜெபிக்கணும், இயேசுவோடு மாத்திரமே உறவு வைத்துக் கொள்ளணும், இயேசுவோடு.